சே, இந்த 10 நாள் கரண்ட் இல்லாமல் நிம்மதி இல்லடாப்பா. இப்போதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஆ தம்பி, நீங்களா?
இந்த 10 நாள் கரண்ட் இல்லாமல் நிம்மதி இல்லை அண்ணா. இப்போதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இந்த 10 நாளும் என்ன அண்ணா செஞ்சு நின்றாங்க? இவ்வளவு நாளும் ஏன் அண்ணா கரண்ட் வரல? என்ன அண்ணா ஆச்சு?
தம்பி, முதல்ல இந்த நாட்டில் உங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியுமா?
ஏன் அண்ணா, என்ன ஆச்சு?
தம்பி, நம்மளுக்கு 10 நாள் கரண்ட் இல்லை. ஆனால் வெளியூரில் என்ன நடக்குன்னு தெரியுமா தம்பி உங்களுக்கு? எத்தனை பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா தம்பி? கண்டி, பதுளை, நுவரெலியா போன்ற எத்தனை ஊர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் 10 நாள் கரண்ட் இல்லைன்னு கஷ்டப்படுறீங்களே, ஆனால் அந்த வெள்ளத்தால் எத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பாவம் தம்பி, அவங்க இன்னும் கூட கஷ்டத்தில் நிற்கிறாங்க. இப்படியான நேரத்தில் தம்பி நம்ம எல்லாரும் அவங்களுக்கு உதவணும்.
இந்த விஷயம் எனக்கு தெரியும் அண்ணா. யாருமே இதை எனக்கிட்ட சொல்லவே இல்லை. தெரிஞ்சிருந்தா நானும் உதவி செஞ்சிருப்பேன் அண்ணா.
இப்பயும் ஒன்றும் இல்லை தம்பி, நம்மளால் முடிஞ்ச உதவி அவங்களை செய்வோம் தம்பி.
சரி அண்ணா, நானும் எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய பண்ண அண்ணா. இருங்க அண்ணா, வாரேன்.
அப்போ நம்மளும் நம்மளால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்வோம்.